Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி பன்னிரண்டு. இரவு வேலைகளை முடித்துவிட்டு சத்யா அறைக்குள் வந்தாள். முரளி கண்கள் மூடி படுத்திருந்தான். அவன் அருகில் வந்து படுத்தவள் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். எதுக்கு இப்போ என்னையே சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க? கண்கள் திறக்காமலேயே கேட்டான் முரளி. சின்னதாக சிரித்தாள். அந்த சத்தத்தில் கண்கள் திறந்து அவளை பார்த்தவன், என்ன ஆச்சு, எதுக்கு சிரிக்கிற என்றான். அப்புறம் உங்க முதலாளி சாப்பிட்டுட்டாரா? யாரு, இளங்கோவா? அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? அவனை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. நாளைக்கு தான் முதல்ல வேலைக்கு போக போறேன். அது மட்டும் இல்லாம என் வேலை என்ன அவனை பார்த்துக்கிறதா? ஒற்றை புருவம் தூக்கி அவனை பார்த்தவள், ஓ, ரொம்ப தெளிவாதான் இருக்கீங்க, சந்தோஷம் என்றாள். அவனோ பதில் எதுவும் சொல்லாமல் மீண்டும் கண்களை மூடி உறங்க ஆரம்பித்தான். பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டாள் சத்யா. நீங்க ஏதாச்சும் பண்ணாம இருந்திருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியாதா உங்களை பத்தி என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். முரளி செய்ததை தெரிந்து கொண்ட தியாகராஜன் சீக்கிரமாக அவன் தன்னிடம் திரும்பி வந்து விடுவான் என்ற சந்தோஷத்தில் நிம்மதியாக உறங்கினார். மறுநாள் காலையில் எழுந்து சுறுசுறுப்பாக தன் வேலையை செய்ய தொடங்கினார். லாரி ஆபீஸ் சென்றபோது முத்துவை பார்த்து அவருக்கு கோபம் வந்தது. ஆனாலும் அதனை அடக்கிக் கொண்டார். தவறை தன்மேல் வைத்துக்கொண்டு மற்றவர்களை குற்றம் சொல்வது என்ன நியாயம் என்று அவருக்கு தோன்றியது. மனதில் இருந்த கோபத்தை அடக்க முடியாது யாரிடமாவது கொட்டிவிட வேண்டும் என்று தோன்ற அதனை முரளியிடம் காட்டிவிட்டார். அந்த கோபத்தில் அவர் பேசிய வார்த்தைகளை அவர் உணரவில்லை. அதற்காக அவன் தன்னை விட்டு ஒரே நொடியில் அப்படி சென்று விடுவான் என்று அவர் நினைத்து கூட பார்க்கவில்லை. இருந்தாலும் தான் பேசிய வார்த்தைகள் அவனுக்கு அவப்பெயரை தந்து விடுமோ என்று பயந்தார். முத்து, இங்க வா. என்ன மாமா? என்ன முரளியை பத்தி ஏதேதோ வெளியே சொல்லிக்கிட்டு திரியிறியாமே? இல்ல மாமா, ஏன் வேலையை விட்டு போனாருன்னு கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன், அவ்வளவுதான். அப்படியா, சரி, இனிமேல் அவனை பத்தி எதுவும் பேசாத. ஏன் மாமா, நீங்க சொன்னதை தானே சொன்னேன். ஆமா, ஆனா அவன் இப்போ நம்ம கிட்ட வேலையில இல்ல, அதனால அவனை பத்தி பேசுறது எனக்கு பிடிக்கல. சரி மாமா என்றவன் அப்படியே நின்றிருந்தான். என்ன வேணும், நீ போ, வேலையை பாரு. மாமா, கணக்கு பார்க்க வேற ஆள் பார்க்கட்டுமா? அதெல்லாம் வேண்டாம். எல்லாத்தையும் உங்களால தனியா பார்க்க முடியுமா? நம்பிக்கையானவன் வேணும் இல்ல? அதுக்கு எதுக்கு அவசரப்படுற, பொறுமையா பார்த்துக்கலாம். வேணும்னா ஆள் கிடைக்கிற வரைக்கும் நான் பார்த்துக்கவா? அதெல்லாம் வேண்டாம். இல்ல மாமா, போன வார கணக்கே அப்படியே இருக்கு. அது இருக்கட்டும், அவன் வந்து பார்த்துக்குவான். தன்னை மீறி அவரிடம் இருந்து வார்த்தைகள் வந்து விழுந்தன. யாரு மாமா? சட்டென்று சுதாரித்து கொண்டவர், அதான் சொன்னேன்ல, நம்பிக்கையான ஆள் யாராச்சும் வேணும்னு, அவன் வந்து பார்த்துக்குவான். உனக்கு இங்க இருக்கிற வேலையே அதிகமா இருக்கு, இதுல ஏன் இதையெல்லாம் இழுத்து போட்டுக்கிற, போய் ஜாலியா வேலையை பாரு என்றவர் அதற்கு மேல் அவன் எதுவும் பேசி விடாதபடி அவ்விடம் விட்டு எழுந்து சென்று விட்டார். டேய் முரளி, சீக்கிரம் வந்து தொலடா என்று மனதிற்குள் அவனை திட்டினார்.
நாட்கள் நகர்ந்தன. முரளி தினமும் காலையில் நவநீதனோடு செல்வான். மாலை நவநீதன் திரும்பிவிட முரளி வேலை முடிந்து வர இரவு ஆகும் என்பதால் பஸ்ஸில் வந்து விடுவான். காலையில் செல்லும் பொழுதே உணவையும் எடுத்துக்கொண்டு சென்று விடுவான். முரளியின் திறமையை கண்டு இளங்கோ பிரமித்துதான் போனான். இவரெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லடா என்று பிரகாஷை அழைத்து கூறினான். நான் தான் சொன்னேன்ல என்றான் அவன் சிரித்துக்கொண்டே. இரண்டு நாட்கள் கழித்து வர்ஷினி முரளியை பார்க்க பெட்ரோல் பங்கிற்கு வந்தாள். ஹாய் கிஷோர் அண்ணா, என்ன பிஸியா என்றவாறே கதவை திறந்து உள்ளே பார்த்தாள். தியாகராஜன் தான் அங்கே அமர்ந்திருந்தார். பார்ரா, சின்ன தலையை தேடி வந்தா பெரிய தலை தான் இங்க இருக்கு என்று சொல்லிக்கொண்டே அவர் முன் இருந்த டேபிளை ஆராய்ந்தாள். என்ன பார்க்குற என்றார் அவர். இல்ல, உங்க மேனேஜரா ஆளை காணோம், அவர் இல்லைன்னா உங்க டேபிள்ல வடை இருக்குமே, அதுதான் எங்கன்னு பார்த்தேன் என்றாள் குறும்பு சிரிப்போடு. இப்போ எல்லாம் அண்ணா வடை சாப்பிட்றதில்ல என்று சொல்லிக்கொண்டே வந்தான் சுரேஷ். அப்படியா, திருந்துட்டீங்களோ என்று சிரித்துவிட்டு, டேய் அண்ணன் எப்போ வருவாரு என்றாள் சுரேஷிடம். அண்ணன் இனி இங்க வரமாட்டாரு. ஏன், வேற ஆபீஸ் பார்க்க போயிட்டாரா? லாரி ஆபீஸுக்கா? இல்ல, வேற வேலைக்கு போறாரு, இனி வரமாட்டாரு. என்னடா சொல்ற? திகைத்தாள் வர்ஷினி. அவள் தியாகராஜனை பார்க்க அவரோ தன் வேலையில் கவனமாக இருந்தார். புரியாமல் சுரேஷை பார்த்தாள். வெளியில வாங்க என்று கண்களால் ஜாடை காட்டி வெளியில் அழைத்துச் சென்றான். என்னடா, என்ன ஆச்சு? அவன் நிகழ்ந்ததை கூறினான். அதன் பிறகு அவள் எதுவும் பேசாமல் கிளம்பி வீட்டிற்கு சென்று விட்டாள். ஒரு நாள் இரவு நவநீதனோடு முரளி பைக்கில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அது மாத கடைசி என்பதால் நவநீதனுக்கு வேலை அதிகம் இருந்தது. அதனால் அவன் வரும்பொழுது அவனுடனேயே முரளியை அழைத்து வந்தான். அண்ணா, பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு போயிடலாம். சரி. நவநீதன் தியாகராஜனின் பெட்ரோல் பங்கிற்கு வண்டியை செலுத்தினான். டேய், இங்க எதுக்குடா போற? அவன் அதட்டலை காதில் வாங்கி கொள்ளாமல் சென்றான். பெரிய வண்டிகள் உள்ளே வந்து திரும்பி நிற்க ஓர் இடம் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்தில் இருந்த லைட் எரியாமல் இருக்க அதனை பார்த்து கொண்டே வந்தான் முரளி. அவனை கண்டதும் இரவு டியூட்டிக்காக வந்திருந்த ரவி மகிழ்ந்தான். அண்ணா, எப்படி இருக்கீங்க? மலர்ந்த முகத்தோடு அவன் கேட்க முரளியோ அதனை காதில் வாங்காமல், அந்த லைட்டு ஏண்டா எரியல என்றான் கோபமாக. அண்ணா, இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஃபியூஸ் போயிடுச்சு என்றான் ரவி. ஏன், ஸ்பேர் இருக்குமே, அதை எடுத்து மாற்ற வேண்டியது தானே? ரெண்டு நாள் முன்னாடி பின்னாடி பக்கம் டாய்லெட் கிட்ட இருந்தது போயிடுச்சு, அதை மாத்திட்டோம், அதனால இப்போ இல்லை. ரெண்டு நாளா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அதை எடுத்தா மறுபடியும் புதுசு ஒன்று வாங்கி வைக்கணும்னு தெரியாதா? ராத்திரி நேரத்துல வண்டி வந்தா வர்றவனுக்கு கஷ்டமா இருக்காதா? இதை கூட ஒழுங்கா செய்ய மாட்டீங்களாடா? படபடவென தன்னை மீறி கத்த ஆரம்பித்தான் முரளி. இல்ல அண்ணா, இனிமேல் இப்படி நடக்காது, பார்த்து சரி பண்ணி வைக்கிறேன். உள்ள ரூமுக்கு வெளியில ஒரு லைட் இருக்கும்ல, அதை கொண்டு வந்து மாத்தி விடு. நாளைக்கு காலையில அதுக்கு ஒன்று ஸ்பேருக்கு ஒன்று வாங்கி வச்சுட்டு தான் நீ வீட்டுக்கு போகணும். சரி அண்ணா என்று வேகமாக தலையாட்டினான் ரவி. நவநீதன் பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு நின்றிருந்தான். அண்ணா, டேங்க் ஃபில் பண்ணுங்க என்றான் ரவியிடம்.
இதோ பண்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் செய்ய ஆரம்பித்தான். அப்பொழுது தியாகராஜன் உள்ளே இருந்து வெளியில் வந்தார். அவரை கண்டு சுய உணர்வு பெற்ற முரளி சட்டென்று நகர்ந்து ஓரிடத்தில் சாய்ந்து நின்று கொண்டான். வெளியில் வந்தவர் முரளியை கண்டு திகைத்தார். அதை காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக தன் காருக்கு சென்றார். அண்ணா, கார் எடுக்கவா என்றான் டிரைவர். கொஞ்ச நேரம் இரு, போகலாம் என்று சொல்லிவிட்டு காரில் சாய்ந்து நின்று கொண்டார். தன் செல்போனை எடுத்து எதையோ ஆராய்ந்து கொண்டிருந்தார். சக்தியும் பேசாமல் அவர் அருகில் நின்று கொண்டான். அவர் நிமிர்ந்து முரளியை பார்க்கவில்லை. அவனும் அவர் பக்கம் திரும்பவே இல்லை. இதனை கண்ட நவநீதன் ரவியிடம் மெல்லிய குரலில் கூறினான், இந்த லவ்வர்ஸ் சொல்ல தாங்க முடியலண்ணா. ரவி சிரித்து விட்டான். எதுக்குதான் இவ்வளவு வீராப்போ என்றான். வந்த உடனே அது சரியில்லை இது சரியில்லைன்னு உங்களை திட்டிட்டு இப்போ அவர் வந்தது ஓரப்பா ஓரமா போய் நிக்கிறத பாருங்க என்றான் நவநீதன். சீக்கிரம் அண்ணனை இங்க வேலைக்கு வர சொல்லுப்பா என்றான் ரவி. ஏன் அதை நீங்க சொல்ல வேண்டியது தானே? ஐயோ, எனக்கு எதுக்கு வம்பு, அப்புறம் நான் வாங்கி கட்டிக்கிறதுக்கா? யார்கிட்ட? முரளி அண்ணன் கிட்ட தான். அப்போ உங்க முதலாளி எதுவும் சொல்ல மாட்டாரோ? அதற்குள் முரளி, டேய் எவ்வளவு நேரம்டா, சீக்கிரம் வா என்றான். சரி சரி அப்புறமா பேசலாம் என்று சொல்லிவிட்டு வேகமாக சென்று பைக்கை ஸ்டார்ட் செய்தான். என்னடா இவ்வளவு நேரம் என்றான் கடுப்பாக. பில்லு கொடுத்துட்டு இருந்தேன்னா. ஒரு பில்லு போட எவ்வளவு நேரம் பண்றாங்க, இதெல்லாம் ஒரு பங்குன்னு நீ எங்க வர என்று சத்தமாக சொல்லிக்கொண்டே அவன் பின்னே ஏறி அமர்ந்தான். பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு, கடவுளே சின்ன பிள்ளைங்க சண்டை மாதிரி இருக்கு என்று தனக்குள் சொல்லியவாறே வேகமாக பைக்கை அங்கிருந்து கிளப்பினான் நவநீதன். அவன் கூறியதை கேட்ட தியாகராஜன், திமிரு பிடிச்சவன்டா இவன், என்ன சொல்லிட்டு போறான்னு பாத்தியா என்று பல்லை கடித்து சொல்லிக்கொண்டே காரில் ஏறி அமர்ந்தார். சக்திக்கும் சிரிப்புதான் வந்தது. ஆனால் வெளியில் சிரித்துவிட்டு அவரிடம் யார் வாங்கி கட்டிக்கொள்வது? அதனால் கஷ்டப்பட்டு சிரிப்பை அடக்கிக் கொண்டான். வழியெங்கும் முரளியை திட்டிக் கொண்டே வந்தார். ரொம்ப பண்றான், இப்போ என்ன, நான் பேசுனது தப்புதான், அதுக்கு இப்படிதான் பண்ணுவானா? நேரா என்கிட்ட வந்து எப்படி நீங்க அப்படி பேசலாம்னு அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் என் சட்டையை பிடிச்சு கேட்க கூட அவனுக்கு உரிமை இருக்கா இல்லையா? ஆனா அவன் என்னவோ பெரிய இவன் மாதிரி கோச்சிட்டு போயிட்டான், போய் வேற வேலையும் சேர்ந்துட்டான், எவ்வளவு திமிரு! கோபத்தில் கத்திக்கொண்டே இருந்தார். சக்தியோ எப்போதும் அவர் முரளியை திட்டும் பொழுது அமைதியாக இருப்பது போல் அப்பொழுதும் இருந்து கொண்டான். வெகு நேரம் அமைதியாக இருந்த சத்யா ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து அவனிடம் வெடித்து விட்டாள். இப்போ எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? கத்தாம என்ன பண்ண சொல்ற? பத்து மணிக்கு மேல ஆகுது, இன்னும் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? என்ன கேட்டா அங்கதானே நின்றுட்டு இருந்தாரு, அவர்கிட்டயே கேட்க வேண்டியது தானே? ஏன் எனக்கு தெரியாதா? கணக்கெல்லாம் இவரே பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? ஏன் அவர்கிட்ட காசா இல்ல? அதுக்கு ஒரு ஆளை வைக்க முடியாதா?
நம்பிக்கையான ஆளு கிடைக்கலையோ என்னவோ. ஆமா, அப்படியே கிடைச்சிட்டாலும் என்று பொரிந்தவன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவ்வளவு அக்கறை இருந்தா நீங்க மறுபடியும் அங்கேயே போக வேண்டியது தானே? ஏன் எனக்கு தன்மானம் சுயமரியாதை எதுவும் இல்லைன்னு நினைச்சிட்டியா? என்னை என்னெல்லாம் பேசினாரு? பேசினதுக்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்க வேணாம். அவ்வளவு நேரம் அங்கதானே நிக்கிறேன். வாடான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போகாமல இருக்க போறேன். தப்பையும் பண்ணிட்டு இவர் இறங்கியும் வரமாட்டாரு. நான் எதுக்கு போகணும்? அப்புறம் ஏன் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க? பேசாம படுத்து தூங்குங்க. சும்மா ஏன் தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு என்று முணுமுணுத்தாள் சத்யா. அதுக்கில்ல சத்யா, இந்நேரம் வரைக்கும் வேலை பார்த்தா உடம்பு என்னத்துக்காகிறது? அதை பத்தி உங்களுக்கு என்ன அக்கறை? அவர் வேண்டாம்னு தானே வந்துட்டீங்க. அவர் எப்படி போனா உங்களுக்கு என்ன? சத்யா என்று அவன் ஏதோ சொல்ல தொடங்கும் முன் எழுந்து அவனை ஏகத்துக்கும் முறைத்தாள் சத்யா. மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வாயை மூடிக்கிட்டு பேசாம படுங்க. அவள் கத்தியதில் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக படுத்து விட்டான் முரளி. சும்மா அரை மணி நேரமா உயிரை வாங்கிக்கிட்டு என்று எக்ஸ்ட்ராவாக இன்னும் இரண்டு திட்டுகளை தந்துவிட்டு அவனுக்கு முதுகை காட்டி படுத்து கொண்டாள். பெருமூச்சு ஒன்றை விடுத்தவள், இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை எப்பதான் தீருமோ என்று மனதிற்குள் சலித்து கொண்டாள். மறுநாளே அதற்கான நாளாக விடிந்தது. நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.